டே சுப்பையா! மேட்டுப்பாளையம் பகுதியில் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வறுமை கோட்டின் கீழ் அடித்தளத்தில் வாழ்ந்து பல சுகங்களை துறந்து பல இன்னல்களை சுமந்த இந்த சிறுவன் யார்? நம் குருராஜரின் அருட்பெரும் கருணையினால் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்குப் பிறகு தற்பொழுது இவன் இருக்கும் நிலை என்ன?
வணக்கம். என்னுடைய ஸ்கூல் லைஃப் ஆறாம் கிளாஸுக்கு பாதி படிச்சுட்டு நம்ம மேற்கொண்டு படிக்க முடியாத சூழ்நிலையில் எங்களுக்கு முன்னாடி ஆடுகள் இருந்ததுனால அந்த ஆடு மேய்க்க வேண்டிய சூழ்நிலையை உண்டாக்கிட்டாங்க. ஒரு வருஷம் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன். எனக்கு பதினோராறு வயசில் எனக்கு உடனே கிழங்கு மண்டி வேலைக்கு கூப்பிட்டாங்கன்னு வந்து கால் பாயா, அதாவது டீ காஃபி சமைச்சு கொடுக்குறது, வர மலை ஆசாமிகளுக்கு வந்து பெட்டு பாய் வச்சு கொடுக்கணும், அவங்களுக்கு டீ காஃபி கொண்டு வந்து கொடுக்கணும், அவங்களுக்கு துணை தண்ணி கொண்டு வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி எடுபடி வேலைக்கு சேர்ந்தேன். மெல்ல மெல்ல அந்த ரைட்டரை விட்டு விட்டு கொடுத்தாங்க. அப்புறம் கிழங்கு பொறுக்கிற அதை மேனேஜ்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் வெளியூர் ரெப்ரசன்டேட்டிவாக வந்து பெங்களூரில் போய் ஸ்டே பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு வந்துச்சு. அங்கே தான் நம்ம ராகவேந்திர கோயிலுக்கு போய் அந்த ஒரு தொடர்ந்து அங்கேயே டெய்லி கோயிலுக்கு போகிற ஒரு பாக்கியம் கிடைச்சிது. அவருடைய அருளும் எனக்கு கிடைச்சதுனால மேலும் வியாபாரம் ஆரம்பித்து எழுபத்தி எட்டில் வியாபாரம் ஆரம்பித்தேன். எழுபத்தெட்டு வியாபாரம் ஆரம்பித்த உடனே எனக்கு எல்லா வித இதுவும் day by day day by day எனக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா தெரிஞ்சுது. நான் அவர் மேலே சரண்டர் பண்ண என் கையில் எந்த வித கேபிட்டலும் கிடையாது. பெரிய ஒரு கேபிட்டலும் என்கிட்ட இல்லை. சின்ன ஒரு கேபிட்டலை வச்சு அவருடைய நேமில் ஒரு ஆரம்பித்தேன். அவருடைய அனுகிரகம் இருந்ததுனால இன்றைக்கி எந்த அளவுக்கு முன்னேறி இன்றைக்கி எல்லா இதுவும் கொடுத்துருக்காரு. மற்றவங்க என்னை பார்த்து இவ்வளோ பெரிய பொட்டத்தனமாக இவ்வளோ தைரியமாக வியாபாரம் பண்ணார், மற்ற பேசிக்கிறாரு. எனக்கு எந்த தைரியம் கிடையாது. சரணாகதி. அவர் நாம் என்ன நினச்சி நாம் இது பண்ணுறோமோ அவர் எங்களை பாதுகாத்துக்கிறார். அதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. எல்லா விதம் வந்து எனக்கு திடீர்னு ஒரு சுச்சுவேஷன் நான் வரும்போது பாலக்காடு ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் கட்டினேன் கேரளாவில். அதை வந்து அவருடைய படத்தை வச்சு பூஜை பண்ணி எல்லாம் பண்ணி வச்சு அது வந்து எங்களுக்கு வந்து ரன் பண்ண முடியாதனால கொஞ்சம் ஒத்து வரல. அங்கேருந்து வரும்போது திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஹார்ட் அட்டாக் வந்து அவருடைய இது அனுகிரகத்தில் அந்த காரில் அப்படியே கொண்டு நேராக ஆஸ்பத்திரி போய் ஒரு இருபது கிலோமீட்டரில் போய் ஆஸ்பத்திரி என் உயிர் பிழைக்க வச்சுது. திரும்பி எனக்கு இது நடமாட பண்ணுது. எனக்கு எந்த விதம் இல்லாமல் அவருடைய தைரியத்தில் இன்றைக்கி வரைக்கும் நடந்துகிட்ருக்குறோம். ஆனால் இது அப்பட்டமான உண்மை. இதில் வந்து என்ன காரணம்னா அவருடைய சரணாகதி ஆகிட்டாலே எங்களுக்கு எல்லாம் அவர் பார்த்துக்கிறாங்கிறது உண்மை.